ஹலோ ஃபார்மர்ஸ், நேமணியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வைப்ரண்ட் லைஃப் அப்படிங்கிற அக்ரிகல்ச்சர் பிராண்ட் இருந்த வைப்ரண்ட் ஷாவ்லா அப்படிங்கிற ஒரு பயோ ஃபங்கசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் என்ன டெக்னிக் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ப்ரோட்டீன் ஹைட்ரோலைசேட்ஸ் 0.4%, நேனோ சிட்டோசன் 0.2%, நேனோ சில்வர் 0.01%, நேனோ காப்பர் 0.01%, மீதி 99.38%க்கு இதில் வந்து தண்ணீர் தான் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் இதை வந்து ஃபஸ்ட்டு எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இதை பயன்படுத்துகிற மூலிமா பயிர்களில் சாதாரணமாக, அதாவது எந்த ஒரு பயிர்லேயும் பொதுவாக ஏற்படக்கூடிய ஒரு சில வைரஸ் தாக்குதலையும், ஒரு சில பாக்டீரியா தாக்குதலையும், ஒரு சில பூஞ்சா நோய் தாக்குதலையும் குணப்படுத்துறதுக்கு இது வந்து பயன்படுது. என்னென்ன பாக்டீரியா வைரஸ் தாக்குதலை வந்து இது குணப்படுத்தும் அப்படின்னு வந்து குறிப்பிடல. இருந்தாலும் நம்ம அனலைஸ் பண்ண டேட்டாவில் ஒரு சில பூஞ்சா நோய் தாக்குதலுக்கு இந்த ஷாவ்லா பயோ ஃபங்கசைடை பயன்படுத்தி குணப்படுத்தலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்திருக்காங்க. அது என்னென்ன பூஞ்சா நோய் அப்படின்னு பார்க்கும்போது பிளைட்டுன்னு சொல்லக்கூடிய கருகல் நோயாக இருக்கட்டும், இல்லைனா பவுட்ரி மைல்டுன்னு சொல்லக்கூடிய மேல் சாம்பல் நோயாக இருக்கட்டும், இல்லைனா டவுனி மைல்டுன்னு சொல்லக்கூடிய அடி சாம்பல் நோயாக இருக்கட்டும், அதே மாதிரி பிளாஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய வெடிப்பு நோயாக இருக்கட்டும். அதாவது இந்த வெடிப்பு பூஞ்சா நோய் தாக்குதல் வந்து பெரும்பாலும் நெற்பயிர்களில் தான் அதிக அளவு சேதத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த பிளாஸ்ட் பூஞ்சா நோயை கட்டுப்படுத்துறதுக்கும் அண்ட் லீஃப் ஸ்பாட்டுன்னு சொல்லக்கூடிய இலைப்புள்ளி நோயை கட்டுப்படுத்துறதுக்கும் நம்ம வந்து இந்த பயோ ஃபங்கசைடான ஷாவ்லா பூஞ்சானக்குள்ளியை பயன்படுத்தலாம். அண்ட் நெக்ஸ்ட் இது வந்து எந்த மாதிரி செயல்படுது அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே எந்த ஒரு பயிர்லேயும் பொதுவாக ஏற்படக்கூடிய பாக்டீரியா தாக்குதலாக இருந்தாலும் சரி, இல்லைனா ஃபங்கஸ் தாக்குதலாக இருந்தாலும் சரி, இல்லைனா வைரஸ் தாக்குதலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான வெவ்வேறு தாக்குதலுமே மேலும் மேலும் பரவாமல் அது வந்து மல்டிப்ளை ஆகிறத வந்து இது தடுக்குது. அதாவது எந்த ஒரு ஃபங்கஸோ இல்லைனா பாக்டீரியாவோ இல்லைனா வைரஸோ மல்டிப்ளை ஆனால் தான் அது வந்து தீவிரமாக பரவும். ஸோ மல்டிப்ளை ஆகிறது தடை செய்கிறது மூலயமா இதோட பரவல் வந்து தடுக்கப்படுது. ஸோ அதனால் இதை வந்து நம்ம ரிப்பீட்டடாக பயன்படுத்தும் போது எந்த ஒரு தாக்குதலுமே அதிக அளவு பரவாமல் ஒரு டைமுக்கு அப்புறம் வேனிஷ் ஆயிரும். அண்ட் இதோட அதர் பெனிஃபிட்ஸ்ன்னு பார்க்கும்போது இதை பயன்படுத்துகிற மூலிமா பயிர்களுக்கு எந்த ஒரு ஃபைட்டோடாக்சிட்டியும் ஏற்படாது. அதாவது அதிக அளவு கெமிக்கல் பயன்படுத்தும் போது ஏற்படக்கூடிய இலைக்கருகள் போன்ற எந்த ஒரு அறிகுறிகளும் இந்த பயோஃபங்கசைடை பயன்படுத்தும் போது பயிர்களில் ஏற்படாது. அண்ட் நெக்ஸ்ட் இதை வந்து சீட் ட்ரீட்மெண்ட்டாக பயன்படுத்துகிறாங்க. அதாவது விதையில் இந்த ஷாவ்லா பயோஃபங்கசைடை வந்து திரவத்தில் நனைச்சி இதை பயன்படுத்துகிற மூலிமா அந்த விதை வந்து முளைக்கும் போது அந்த முளை வந்து எந்த ஒரு பூஞ்சான வளர்ச்சியாலையும் தடைபடாமல் இருக்கிறதுக்கு இது வந்து வழிவகுக்குது. ஸோ அப்படின்னா எந்த ஒரு விதையும் முளைக்கும் போது எந்த ஒரு பூஞ்சான நோய் தாக்குதலாலையும் தடைபடாமல் அழுகாமல் அது வந்து வெளியே வரும். அண்ட் நெக்ஸ்ட் இதை வந்து ஒரு போஸ்ட் ஹார்வெஸ்டிங் ப்ரொடெக்ஷனுக்காக பயன்படுத்துகிறாங்க. அப்படின்னா அறுவடை செய்யக்கூடிய பழங்களோ இல்லைனா காய்களோ அதிக நாட்கள் அழுகாமல் அதோட தரம் வந்து மேம்பட்டு இருக்கிறதுக்கும் அதோட ருசி வந்து மாறாமல் இருக்கிறதுக்கான தன்மையை அந்த காய்களுக்கும் பழங்களுக்கும் இந்த பயோஃபங்கசைடை நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மூலிமா கிடைக்கும். ஸோ அப்படின்னா எந்த ஒரு காய்கறியோ பழங்களையோ நம்ம நீண்ட நாட்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதோட தரம் கெடாமல் இருக்கிறதுக்கும், அதோட ருசி மாறாமல் இருக்கிறதுக்கும், அதோட இடையிலேருந்து மேல் பரப்பில் இருக்கக்கூடிய தோல் வர எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த ஷாவ்லா பயோஃபங்கசைடை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதை வந்து நீண்ட நாட்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய எந்த ஒரு காய்கறிக்கோ இல்லைனா பழங்களுக்கோ நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுற மூலிமா அதோட தரம் வந்து கெடாமல் இருக்கிறதுக்கு நம்மளால் வழிவகுக்க முடியும்.
நெக்ஸ்ட் ஒரு டோசேஜ் பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml அப்படிங்கிற விதத்தில் பயன்படுத்தணும். ஸோ இதுவே சீட் ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுத்தும் பட்சத்தில் 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml அப்படிங்கிற விதத்தில் நம்ம சொல்யூஷன் மேக் பண்ணதுக்கு பிறகு இருக்கக்கூடிய விதைகளை அதில் போட்டு நன்றாக விதைகள் ஊறும்படி நம்ம வந்து விதையை நல்லா கிண்டி விடணும். அதற்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் குறைஞ்சபட்சம் அதில் ஊற விடணும். அண்டு அந்த விதையோட மேல் தோலோட திக்னஸை பொறுத்து நீங்கள் அரை மணி நேரம் அப்படிங்கிறது வந்து அந்த தோல் நனையும் வரை நீங்கள் வந்து கூடுதலாக 1 மணி நேரமோ அந்த மாதிரி ஊற விடலாம். ஸோ அது வந்து எப்படி செக் பண்ண அப்படின்னா, இப்போ எந்த ஒரு விதையோட தோலுமே நனைந்த உடனே வெளியே எடுத்த உடனே காயாமல், அதாவது அந்த தண்ணி வந்து முழுமையாக வடியாமல் ஈரப்பதத்தை அந்த தோல் தக்க வச்சுக்கிற அளவுக்கு நம்ம வந்து ஊற வைக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணி அந்த விதையை போடுற மூலிமா நம்ம சொன்ன மாதிரி முளைக்கக்கூடிய முளை வந்து அழுகாமல் எந்த ஒரு பூஞ்சான நோய் தாக்குதலாலையும் தடைபடாமல் வெளியே வரும். அண்ட் நெக்ஸ்ட் இந்த Shaula-Bio ஃபங்கசைடை பயன்படுத்துகிற மூலிமா சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய மற்ற எந்த ஒரு விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ இல்லைன்னா தேனீக்களுக்கோ எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் அதே மாதிரி இதை பயன்படுத்துகிறது வந்து எல்லா காலநிலையிலையும் பயன்படுத்தலாம். மழை காலத்துலேயும் சரி, வெயில் காலத்துலேயும் சரி, பனி காலத்துலேயும் சரி, இந்த மாதிரி முக்காலத்துலேயும் பயன்படுத்தலாம். அண்ட் நெக்ஸ்ட் இதோட கம்பேட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது இந்த Shaula-Bio ஃபங்கசைடை வந்து நம்ம மற்ற எந்த ஒரு பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் இதோட விலைன்னு பார்க்கும்போது 1 லிட்டர் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 1300 ரூபாயிலேருந்து 1400 கிட்ட வருது. அண்ட் இதுவே 5 லிட்டர் பேக்கேஜோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 5600 ரூபாயிலேருந்து 5700 ரூபாய்க்குள்ள விலையில் அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க தேவை வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த பாட்டிலை வந்து நல்லா குலுக்கி பயன்படுத்தணும். ஸோ இது வந்து இதோட இன்க்ரீடியன்ட் வந்து உள்ளே படிந்திருக்கக்கூடும். ஸோ அதனால் நம்ம ஷேக் பண்ணிட்டு யூஸ் பண்ணால் தான் முழுமையாக செயல்படும். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி வேறு எந்த பயோ ஃபங்க்ஷனை பற்றியோ இல்லைனா வேறு எந்த ஒரு அக்ரோ கெமிக்கல் ப்ராடக்ட்டை பற்றியோ தெரிஞ்சு நினச்சிங்கன்னா அதோட பேரையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட அக்ரிகோ சேனலோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மோட லிங்க்ஸ் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பண்ணிக்கிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ண நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. அண்ட் லாஸ்ட் நம்மளோட secondary சேனலான Agri grow short சேனலை வந்து இந்த வீடியோவோட கொலாபரேட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகக்கூடிய சேனல் ப்ரொஃபைலை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் 2 சேனல் ப்ரொஃபைல் காட்டும். ஸோ அதில் Agri grow short சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.